மணமேடையில் தாலி கட்ட இருந்த சமயத்தில் மணமகள் திடீரென மின்சாரம் தாக்கி உயிரிழந்தமை திருமணத்திற்கு வந்த அனைவரையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த சம்பவம் இந்தியாவின் ஆந்திர மாநிலம் ரணஸ்தம் அடுத்த அள்ளி வலசை என்ற பகுதியில் திருமண மண்டபத்தில் இடம்பெற்றது. தாலி கட்டுவதற்குரிய மந்திரங்களை பூசாரி ஒளிவாங்கியில் உச்சரித்துக் கொண்டுள்ளார். இதன்போது திடீரென ஒளிவாங்கியில் மின்சாரம் பாய்ந்ததால் ஒளிவாங்கியை பூசாரி தூக்கி வீசினார். அப்போது அருகில் இருந்த மணமகளான சீதம்மா மின் என்பவரை மின்சாரம் தாக்கியது. அவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்தார். மின்சாரம் தாக்கியதில் பூசாரி வெங்கட்ரமணா, மணமகளின் பெற்றோர், உறவினர்கள் உள்ளிட்ட பனிரெண்டு பேர் படுகாயமடைந்தனர். இவர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவர்கள் இரண்டு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சிறிது நேரத்தில் திருமணம் நடைபெற இருந்த நிலையில் மின்சாரம் தாக்கி பெண் உயிரிழந்த சம்பவம் மண்டபத்தில் சோகத்தை ஏற்படுத்தியது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.